திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். இந்தியாவில் ஆன்லைன் மோசடிகள் தொடர்ந்து அதிகரித்து வருகிறதாக செய்திகள் வெளியிடப்பட்டு இருக்கின்றன. முதலில் போலியான செயலிகளை உண்மையான செயலிகள் போல அதை ஏற்படுத்தி பின்பு அதை வைத்து பலரை ஏமாற்றி இப்படிப்பட்ட மோசடிகள் நடைபெறுகிறது என்று கூறப்படுகிறது. ஆன்லைன் வர்த்தகம் மூலமாக இப்படிப்பட்ட ஏமாற்றுகிற குழுக்கள் தங்களுடைய இப்படிப்பட்ட காரியங்களை செயல்படுத்துகிறார்கள் என்றும் கூறப்படுகிறது. இதை குறித்த செய்தி ஒன்றை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். முதலில் மோசடி குழுக்கள் உண்மையான செயலிகளைப் போல தோற்றமளிக்கும் போலி செயலிகள் மற்றும் இணையதளங்களை உருவாக்குகிறார்கள். சிறிய முதலீடுகளுக்கு தவறான லாபங்கள் காண்பிக்கப்படுகின்றன. அதன் மூலம் நம்பிக்கையை பெற்று பின்னர் பெரிய தொகைகளை பெற்றவுடன் அந்த செயலி அல்லது தளத்தை முடக்கி விடுகிறார்கள். மற்றொரு பரவலான முறை வாட்ஸ்அப் மற்றும் டெலிகிராம் குழுக்கள் மூலமாக வர்த்தக உதவிக்குறிப்பு என்ற பெயரில் குழுக்களில் இணைத்து அந்த குழுக்களில் உள்ளவர்கள் லாபம் ஈட்டியதைப் போல நடித்து மற்றவர்களை ஈர்க்கிறார்கள். அத்துடன் பிரபல தொழிலதிபர்கள் மற்றும் விளையாட்டு வீரர்களின் புகைப்படங்கள் ரத்தன் டாடா, முகேஷ் அம்பானி, சச்சின் டெண்டுல்கர் போன்றோர் தவறாக பயன்படுத்தப்படுகின்றனர். ஒரு நாளில் 10% லாபம் என்ற போலி வாக்குறுதிகளும் பேராசையை தூண்டுகின்றன. ஏன் மக்கள் ஏமாறுகிறார்கள் என்று சில குறிப்பு கூறப்பட்டிருக்கிறது. நிதி விழிப்புணர்வு இல்லாமை, கூடுதல் வருமானம் தேவைப்படுதல், டிஜிட்டல் கல்வியறிவு குறைவு, சமூக அழுத்தம் மற்றும் குழு நம்பிக்கை. எச்சரிக்கையாய் இருக்க என்ன செய்ய வேண்டும்? SEBI அனுமதியுள்ள தளங்களை மட்டுமே பயன்படுத்துங்கள். பயன்பாடுகளை பதிவிறக்கும் முன் மதிப்பீடு மற்றும் விமர்சனங்களை சரிபார்க்கவும். அதிக லாபத்தை நம்ப வேண்டாம். தனிப்பட்ட தகவல்களை பகிர வேண்டாம். மோசடி நடந்தால் உடனடியாக புகார் அளிக்கவும். எல்லாவற்றிற்கும் மேலாக உங்களுடைய பணத்தை பாதுகாக்க விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இப்படிப்பட்ட ஆன்லைன் வர்த்தகத்தின் மூலமாக மக்கள் வஞ்சிக்கப்படாதிருக்க நல்ல ஒரு விழிப்புணர்வை கர்த்தர் கொடுக்க பாரத்தோடு ஜெபிக்கலாம். பாதிக்கப்பட்டவர்களுடைய பணங்கள் மீட்டு கொடுக்கப்படவும் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, எங்களுடைய தேசத்தில் ஆன்லைன் வர்த்தகத்தின் மூலமாக நடைபெறுகின்ற பலவிதமான மோசடிகளை நாங்கள் பார்க்க முடிகிறது. இதனால் லட்சக்கணக்கான ஜனங்கள் தங்களுடைய கோடிக்கணக்கான பணங்களை இழந்திருக்கிறார்கள். ஆண்டவரே, இதை குறித்து ஒரு விழிப்புணர்வை ஒவ்வொருவருக்கும் கொடுங்க. யாரிடத்திலும் தங்களுடைய தனிப்பட்ட தகவல்களை பகிர்ந்து கொள்ளாதிருக்க மக்களுக்கு ஞானத்தை கொடுங்க. அதே போல ஆண்டவரே, போலியான வாக்குறுதிகளை நம்பி பணம் சம்பாதிக்கிற நோக்கத்தோடு கூட தங்களுடைய இருக்கிற பணத்தையும் இழந்து போகாதிருக்க ஆண்டவரே, போதுமென்ற மனதுடனே கூடிய தேவ பக்தியை மிகுந்த ஆதாயம் என்று சொன்னப்பட்டபடி ஆண்டவரே, ஞானத்தோடு ஒவ்வொரு காரியத்திலும் செயல்பட எங்களுடைய பிள்ளைகளுக்கு கிருபை கொடுத்து ஞானம் கொடுத்து வழி நடத்துங்க. எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற யாரேனும் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பாதிக்கப்பட்டிருந்தால் அவர்களையும் இதில் விடுவித்து பாதுகாத்துருளுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.